திருமணத்துக்கு தாலி அவசியமா? டிடெக்டிவ் ஏஜென்சி அவசியமா?
டிடெக்டிவ் ரிப்போர்ட் அவசியமா? அப்படிதானே கேட்குறீங்க?
அப்படிதான் சார் கேக்குறேன்.
சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க சார்.
இனி எவ்வளவோ கல்யாணங்கள் எப்படி எப்படியோ நடக்குது. எல்லாருமே தாலி கட்டிட்டு தான் போறாங்களா? தாலின்றது வந்து நமக்குள்ள ஏற்படுத்திக்கிட்ட ஒரு கட்டுப்பாடு. நான் சொல்றேன், தாலியை விட இம்பார்ட்டன்ட் டிடெக்டிவோட ரிப்போர்ட்.
எப்படி சார் சொல்றீங்க?
அந்த ரிப்போர்ட் மாத்திரம் இந்த பையன் நல்ல பொண்ணு பையன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு ரிப்போர்ட் நான் கொடுத்தேன்னா வாழ்நாள் வரைக்கும் சாகிற வரைக்கும் நல்லா இருக்க முடியும். ஆனா தாலி கட்டினீங்கன்னா அதை அறுக்கிறதுக்கு முடியும். அது நடக்குது இன்னைக்கு நாட்டில். தாலி இல்லாமலே இழுத்துக்கிட்டு ஓடுறவங்களாம் இருக்காங்க. நான் தாலியை வந்து த குறைச்சி பேசலை. தாலி கட்டி திருமணம் செய்யலாம், நல்லதுதான். நம்ம பண்பாடு, தமிழர் பண்பாடு, நாகரிகமா நம்ம அப்படியே பண்ணி சொல்லி வளர்ந்ததை செய்யுங்க, நான் வேணாம்னு சொல்ல. ஆனால் அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு ஒரு டிடெக்டிவோட பக்கா ரிப்போர்ட். அந்த ஒரு ரிப்போர்ட் மாத்திரம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துருச்சுன்னால் வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா வாழ்றது முக்கியமா, அந்த தாலி முக்கியமா? நம்மளுடைய பண்பாடுன்றது நான் வேணான்னு சொல்லலைங்க. அதனால இதை நான் குறைச்சி சொல்லலை. அதை விட இம்பார்ட்டண்ட்டாக டிடெக்டிவ் ரிப்போர்ட் சொன்னேன்னா அதை மொத்தம் புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருமே டிடெக்டிவ் ரிப்போர்ட் வச்சுட்டு தான் கல்யாணமே பண்ணுவீங்க. அதனால சொல்ல வர்றேன். வெரி குட், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. டிடெக்டிவ் ரிப்போர்ட் முக்கியமா தாலி முக்கியமான்னு கேட்டிருக்கீங்க. இதை போய் கம்பேர் பண்ண வேணாம். தாலியும் தேவைதான், டிடெக்டிவ் ரிப்போர்ட்டு அதை விட முக்கியமானது தேவைதான். ஏன்னா ஒரு பையன் என்ன பண்ணுவான், இந்த பொண்ணு எப்படி, இந்த பொண்ணு எப்படி, ஒரு பையன் இந்த வீட்டு பொண்ணு வீட்டார் பையன் வீட்டார் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனை பற்றி இவன் என்ன சொல்கிறான், இவன் பெண் வீட் ஆண் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவன் இந்த ஜாதி, இந்த இந்த இதெல்லாம் இப்படி இவ்வளோ நாளாக பண்ணாங்கன்னு என்னென்னமோ தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சி நாங்கள் தான் என்ன பண்ணுறோம், உண்மை பொய்ன்றதை நாங்கள் கொடுக்குறோம், கம்ப்ளீட்டாக கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். அதே மாதிரி பெண் சைடுலேயும் நாங்கள் கண்டுபிடிச்சி இந்த பெண்ணுக்கு எந்த கான்டாக்ட் இல்லை, இந்த பெண்ணு வீட்டில் தான் இருக்காங்க, நல்லா குக் பண்ணுவாங்க, அதே நேரத்தில் நல்ல பாடல்கள் பாடுவாங்க, பரதநாட்டியம் நல்லா ஆடுவாங்க, இப்படின்னு அவங்கள பற்றி சில விளக்கங்களை எடுத்து கிளீனாக கொடுக்கும்போது
இவ்வளவு டீட்டெயில் கொடுக்குறீங்களா சார் நீங்க?
தாராளமாக இதை விட கூட கொடுப்போம். ஏன்னா எல்லாமே கிளைண்ட் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் மட்டும் இவ்வளோதான் சராசரியாக கொடுக்கறது இல்லை, என்னென்னமோ கேட்பாங்க கேள்விகள். பேங்குக்கு லோ அவங்க லோன் இருக்கா இல்லையா, எவ்வளோ வழக்கையும் லோன் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ சொத்து இருக்கு, எவ்வளோ சொத்து பறிமுதலாக இருக்கு.
அதை எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
இந்த பாருங்க
இப்ப நான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு மாப்பிள்ளை சார், எனக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க, பொண்ணு வீட்டுல இருந்து என் ப்ரொஃபைல் கொடுக்குறாங்க, மணிகண்டன் இந்த மாதிரி இங்க வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், பேங்க் அக்கௌண்ட், எனக்கு சொத்து இருக்கிறத எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
சார், எங்களை டிடெக்டிவ் நினைக்காம ஆர்டினரி மேன் மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படிதான் உங்களுக்கு புத்தி போகும். நாங்கள் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ், எங்களுக்கு நடிகர்கள், நாங்கள் நல்லா அழகாக நடித்து என்ன வாங்கணும் வாங்கிடுவோம். அதனால இருங்க இருக்கு சார்.
எப்படின்னு கேட்குறேன்.
பேங்க்குக்கு போனோம்னா பேங்க்கு கிட்ட போய் எனக்கு ஒரு கோடி ரூபா எங்களுக்கு ஒரு லோன் வேணும் சார், இன்னார் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லுவோம்.
சரி,
அப்போ பேங்க் மேனேஜர் எங்களுக்கு சரண்டர், அவரை சரண்டர் பண்ணி வச்சு இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஏன்னா அவங்க எங்கள் சொந்தக்காரங்க தான், சில விஷயங்கள் நீங்கள் முன்னர்கிட்ட யாருக்கும் தெரியாமல் சொல்லணும், சொன்னீங்கன்னா நல்லதுன்னு. இந்த பாருங்க, நீங்கள் நாங்கள் நூறு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுறதை வந்து ஒரே கேள்வியில் ஆன்சர் பண்ண முடியாது. பல வித்தைகள் எங்களுக்கு இருக்கு.
இருக்கு.
அந்த வித்தைகள் வச்சு உள்ள கண்டுபிடிச்சிருவோம். சின்ன உதாரணம் தான் உங்களுக்கு சொன்னேன். எங்களால் முடியும், முடியாதது எதுவும் கிடையாது. சொத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறது ஈஸி கிடையாது, பட் கண்டுபிடிப்போம். சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன்.
சொல்லுங்க சார்.
அமெரிக்கா வெளிநாடுகளில் வாழ்ற இந்தியர்கள் பல நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் பணம் வச்சிருக்காங்க. நாலஞ்சு பங்களாக்கள் வச்சிருப்பாங்க தமிழ்நாட்டில்.
இங்க சரி,
பாம் தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, பாம்பே அங்கங்கே வச்சிருப்பாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? அதை கண்காணிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு மேனேஜர் லெவலில் வச்சிருப்பாங்க. லேண்டுக்கு தனி மேனேஜர், பங்களாக்களுக்கு தனி மேனேஜர். என்ன நடந்துச்சு தெரியுமா? இதுக்கு ஓனர் அமெரிக்காவிலேருந்து லண்டன்லேருந்து வர்றாங்க வச்சு, வெளிநாடு டக்குன்னு சொல்லக்கூடாது, வந்து இறங்குறாங்க. இறங்குறப்ப போலீஸ் அவங்கள கைது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. என்ன சார் இவ்வளோ பெரிய ஓனர், இவ்வளோ பங்களா ஓனர், அவங்களை எப்படி சார் கைது பண்ண முடியும்னு கேட்குறீங்க தானே?
ஆமா சார்,
அங்கே நடந்தது என்ன தெரியுமா? இந்த பங்களாக்களுக்காக வேண்டி ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரை போட்டாங்க இல்லையா?
ஆமா, மேனேஜர் மாதிரி.
அந்த மேனேஜர் என்ன பண்ணார் தெரியுமா? எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது, சாவி எல்லாம் இருக்கு, கையில் தான் இருக்கு. ஜம்முன்னு கேரள பெண்கள், ஆந்திர பெண்கள் அங்கே வரவழைச்சி அருமையான சொர்க்க பூமி கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள பெரிய பெரிய பணக்காரர்களுக்கும் மந்திரிகளுக்கும் வேண்டியவர்களுக்கெல்லாம் அந்த பங்களாக்கள் ஹோட்டல் மாதிரி பயன்படுத்தப்பட்டது.
இதை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
போலீஸே கண்டுபிடிக்கல. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால், இது அங்கே நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவருக்கு காம்படிட்டரா இவரை வேலையிலேருந்து எடுத்துட்டு அடுத்தவரை வேலை போடும்போது அவர் சேத வெள்ளத்தை விளக்கிட்டு போகும்போது போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் ஆகுது.
சரி,
போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் ஆனவுடனே போலீஸ் என்ன பண்ணுதுன்னா எயிட் பி செக்ஷன்ல போட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வருது ரெடியா. ஏன்னா அந்த ஓனரே இதை செய்கிறாரு அவன் நினைச்சிட்டாங்க.
அந்த வீட்டு ஓனர் ம் வெளிநாட்டுல இருந்து இங்க வராரு.
அந்த வீட்டு ஓனர் வெளிநாட்டில் இருக்கார். வெளிநாட்டில் இறங்குறப்ப எப்ப வருவாருன்னு காத்துக்கு இருந்துட்டு அவரை கைது பண்றதுக்கு வர்றாங்க.
சரி,
அப்ப இந்த தகவல் எங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்க என்ன தகவல் எடுத்து வச்சிருக்கோமோ அதை கொடுக்கும்போது காப்பாற்றப்படுகிறார். இதே நிலைமை தான்
செஞ்சது ஓனர் அந்த வீட்டு மேனேஜர் நீங்க தகவல் கொடுத்தீங்க.
ஓனரே கிடையாது. ஆமா ஆமா. அப்போ அதுக்கு அடுத்து அதே மாதிரி இந்த லேண்டு சம்பந்தமா நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சிருக்க அவங்களுக்கு அவர் வந்து பார்க்கும்போது அங்கே அஞ்சு ஏக்கர் தான் அவருக்கு இருக்கு. மிச்ச ஏக்கர் எல்லாம் அதாவது தாத்தா காலத்து ப்ராப்பர்ட்டி எல்லாம் இங்கே வந்து கையெழுத்தை போட்டு தாசில்தாரையோ ஆர்டிஓ எல்லாரையும் கையில் போட்டுக்கிட்டு டாக்குமெண்ட்டே மாற்றி அவங்க பேரில் மாற்றிக்கிட்டு வித்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்கு ஒரு ஏக்கர் பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இப்படி வித்துக்கிட்டு நிலைமை இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
இதையும் நீங்க தான் கண்டுபிடிச்சீங்க.
நாங்கள் தான் இப்பயும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். எங்களால் தான் வெளிநாட்டு வாழ் மக் இந்தியர்கள் ரொம்ப மிக பயன் அடைத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன்.
இப்போ ரைட்டு சார். இப்போ நீங்க வந்து ஒரு இருங்க சார்,
ஒரு ஒரு நிமிஷம் பாருங்க, திருமணம் சொர்க்கத்தில் நடைபெறுகிறதுன்னு சொல்றீங்க.
நிச்சயிக்கப்படுகிறது சார்.
சொர்க்கத்தில் நிச்சயப்படுது.
ஆமா சார்.
குலோத்துங்க சோழன் ஆபீஸ் தான் நிச்சயிக்கப்படுது.
எப்படி சார்?
ஏன்னா சொர்க்கத்தை விட குலோத்துங்க சோழனோட ரிப்போர்ட்டு பெருசு. ஏன்னா மக்களை நல்லபடியாக வாழ வைக்கிற இடம் பேர் தான் சொர்க்கம்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
அந்த சொர்க்கத்தின் இடம் குலோத்துங்க சோழன் இடம்னு நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளவு ஒன்று இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் பேருக்கு திருமணத்தை பண்ணியிருக்கிறதுக்கு ரிவார்டு வாங்கியிருக்கேன். எங்க வேர்ல்டு தமிழ் யூனிவர்சிட்டின்னு உலகத்தில் இருக்கு.
சூப்பர்.
அந்த யூனிவர்சிட்டி என்னை செக் பண்ணிட்டு ஒன்றரை லட்சம் திருமணங்கள் நான் பண்ணியிருக்கேன்றதை சொல்லி காட்டி சொன்ன உடனே பெரிய டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கொடுத்து என்னை ப்ரூவ் பண்ணி என்னை வந்து மகிழ்ச்சி வச்சுட்டாங்க அமெரிக்காவில். இது எப்படி நடக்கும்ன்றீங்க? சும்மா கொடுத்துருவோம் நான் சர்டிஃபிகேட் என் பேரில்.
கொடுக்க மாட்டேன்.
அப்போ ஒன்றரை லட்சம் திருமணங்கள் பண்ணது சொர்க்கத்தில் குலோத்துங்க சோழன் ஆஃபீஸ்லையா? நான் தானே பண்ணியிருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு வெற்றிகரமாக திருமணங்களா பண்ணியிருக்கேன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு டிடெக்டிவ் ரிப்போர்ட்டுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். வணக்கம்.